Mukurthi தேசிய பூங்கா நீலகிரி மாவட்டத்தில் தென்கிழக்கு மூலையில் அமைந்துள்ள ஒரு மிகவும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகும். அதன் வான்பரப்பில் சில தினங்களுக்கு முன்பு helicopter ஒன்று மிகவும் தாழ்வாக வட்டமடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவர், பிரதமர் போன்ற தலைவர்கள் கூட இந்த பகுதிகளில் பறக்க அனுமதி இல்லாத நிலையில் அத்துமீறி நுழைந்தது யார், அந்த helicopter யாருடையது என விரிவாக பார்க்கலாம். சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த நீலகிரியில் 2 வனக்கோட்டங்கள் மற்றும் 2 தேசிய பூங்காக்கள் உள்ளன. அழிவின் விளிம்பில் உள்ள வங்க புலிகள் மற்றும் நீலகிரி தார் எனப்படும் வரையாடுகள் ஆகியவற்றின் முதன்மை வாழிடங்களாக இந்த தேசிய பூங்காக்கள் உள்ளன. இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மக்கள் நடமாடவும் அத்துமீறி அந்நிய நபர்கள் நுழையவும் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேசிய பூங்காக்களின் வான்பரப்பில் ட்ரோன்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் போன்றவை பறப்பதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளும் தடைகளும் உள்ள நிலையில் மிகவும் பாதுகாக்கப்பட்ட பகுதியான mukurthi மற்றும் mudumalai புலிகள் சரணாலயம் மீது சில தினங்களுக்கு முன்பு helicopter ஒன்று மிகவும் தாழ்வாக வட்டமடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் பற்றி தெரிவித்த வனத்துறை அதிகாரிகள், வனவிலங்குகளின் நலன் மற்றும் தேசிய பூங்காவின் பாதுகாப்புகளை கருத்தில் கொண்டு கோர் எனப்படும் அடர் வனப்பகுதிக்குள் helicopter மற்றும் ட்ரோன் கேமராக்கள் பறக்க தடை உள்ளது. குடியரசுத் தலைவர், பிரதமர் போன்ற முக்கியஸ்தர்கள் கூட இந்த பகுதிகளில் ஹெலிகாப்டரில் பறக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி helicopter ஒன்று பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியின் மீது பறந்திருக்கிறது. மைசூரிலிருந்து கிளம்பிய அந்த தனியார் helicopter mukurthi வழியாக அருகில் உள்ள தனியார் எஸ்டேட் பகுதியில் தரையிறக்கப்பட்டுள்ளது. முறையான அனுமதி பெறப்பட்டதா, விதிமீறல் இருக்கிறதா என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும், மாவட்ட வான்பரப்பில் helicopter பறக்க மாவட்ட நிர்வாகம் கட்டாயம் அனுமதி வழங்க வேண்டும், அதுவும் தேசிய பூங்கா மீது பறக்க நிச்சயம் அனுமதி வழங்கியிருக்க முடியாது. இந்த விவகாரம் குறித்து நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்தபோது, helicopter பறந்தது குறித்து எங்கள் கவனத்திற்கும் தகவல் கிடைத்தது. மாவட்ட நிர்வாகம் தரப்பில் எந்த அனுமதியும் வழங்கவில்லை. அதேபோல் வனத்துறையும் எந்த அனுமதியும் வழங்காத நிலையில் தேசிய பூங்கா மீது பறந்த தனியார் helicopter யாருடையது?
அதில் பயணித்தவர்கள் யார் என்பது குறித்து ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டு தீவிர விசாரணையும் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.